அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் தமிழக ஏற்றுமதியாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பொருளாதார பாதிப்பிலிருந்து அவர்கள் மீள்வதற்கு மத்திய மாநில அரசுகள் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் சில கோரிக்கைகளையும் அவர் முன்வைத்துள்ளார். அதன் விவரம்: தொழில்துறையினர் நலன் காக்க தொழில் மற்றும் வர்த்தக பிரதிநிதிகள் உள்ளடக்கிய கூட்டுப் பணிக்குழு உருவாக்க வேண்டும். எம்எஸ்எம்இ ஏற்றுமதியாளரை ஆதரிக்க மத்திய அரசு சிறப்பு ஏற்றுமதி நிலைப்படுத்தல் நிதி உருவாக்க வேண்டும். தொழிலாளர்களை பாதுகாக்க தமிழக அரசு ஊதிய உத்தரவாதம், மானிய கடன் வழங்க வேண்டும். நிறுவனங்களை பாசல் த்ரீ விதியிலிருந்து நீக்கி எளிய வங்கிக் கொள்கை உருவாக்க வேண்டும். எம்எஸ்எம்இ கடனில் ஐந்து சதவீதம் தள்ளுபடி வழங்க மத்திய அரசு பிரத்யேக வட்டி மானியம் தர வேண்டும். பாதிக்கப்பட்ட ஏற்றுமதியாளர்களுக்கு முப்பது சதவீதம் வரை பிணையில்லா கடன் உத்தரவாதம். எம்எஸ்எம்இ கடன்களை திருப்பிச் செலுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு விலக்கு. பருத்தி மற்றும் பிற மூலப்பொருள் இறக்குமதி வரியை தற்காலிக ரத்து செய்ய வேண்டும். அமெரிக்கா தவிர பிற நாடுகளுக்கு எம்எஸ்எம்இ ஏற்றுமதியை அதிகரிக்க சிறப்பு செயல் திட்டம் வேண்டும். ஏற்றுமதி துறை சார்ந்த தொழிலாளர்களுக்கு தற்காலிக நலத்திட்டங்கள். அமெரிக்காவை தாண்டி ஏற்றுமதியை பன்முகப்படுத்த எம்எஸ்எம்இ துறைக்கு சிறப்பு நிதி தொகுப்பு ஏற்படுத்த வேண்டும் என விஜய் வலியுறுத்தியுள்ளார்.